உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
மாணவர்களின் கற்றலை எளிமையாக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் இருபதாயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு அரசு பள்ளிகளில் அதிவேக இணைய வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும், எஞ்சியுள்ள பதினேழாயிரத்து இருநூற்று இருபத்தி ஓரு அரசு பள்ளிகளில் ஜூன் இரண்டாவது வாரத்திற்குள் இப்பணி முடிவடைந்து விடும் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், எதிர்காலத்திற்கு ஏற்ற வகையில் அரசு பள்ளி மாணவர்களை தயார்படுத்தும் பொருட்டு தொழில்நுட்ப உட்கட்டமைப்பை மேம்படுத்துவது முக்கியமானது. இதை கருத்தில் கொண்டு முதல்வரின் சீரிய முயற்சியால் தமிழக அரசு தொழில்நுட்ப விரிவாக்கத்தை முக்கிய நடவடிக்கையாக மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் புத்தகங்கள் மற்றும் கரும் பலகைகள் மூலமாக நடைபெற்ற கற்றல் கற்பித்தலில் ஒரு உச்சமாக ஆடியோ மற்றும் வீடியோ போன்ற பல்வேறு வடிவங்களில் பாடங்களை எளிதாக புரிந்து கொள்ளவும், அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணாக்கர்களுக்கு தொழில்நுட்பத்துடன் கூடிய கற்றல் சூழலை உருவாக்கவும் ஐநூற்று பத்தொன்பது புள்ளி ஏழு மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எட்டாயிரத்து நூற்று எண்பது உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்களும் இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஓரு திறன்மிகு வகுப்பறைகளும் அமைக்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் நாற்பத்தி ஆறு லட்சத்து பனிரெண்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி இரண்டு மாணவ மாணவியர் பயனடைவர். மேலும் ஆறாயிரத்து இருபத்தி மூன்று அரசு உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்களில் அதிவேக இணைய வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டுதல்கள், மொழி ஆய்வக செயல்பாடுகள் போன்றவை உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் மற்றும் திறன்மிகு வகுப்பறைகள் மூலம் வழங்கப்பட இருக்கின்றது. தமிழக அரசு மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான பிஎஸ்என்எல் நிறுவனத்துடன் இணைந்து இணைய வசதியை ஏற்படுத்தி வருகின்றது. தமிழ்நாட்டில் உள்ள ஆறாயிரத்து இருநூற்று இருபத்தி மூன்று அரசு உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று பள்ளிகளில் இணைய வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் மொத்தமுள்ள ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டு நடுநிலைப் பள்ளிகளில் மூன்றாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒன்பது பள்ளிகளில் இணைய வசதி செய்து தரப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள இருபத்து நான்காயிரத்து முன்னூற்று முப்பத்தி எட்டு தொடக்க பள்ளிகளில் பத்தாயிரத்து அறுநூற்று இருபது பள்ளிகளில் இணைய வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்று அரசு பள்ளிகளில் இருபதாயிரத்து முன்னூற்று முப்பத்து இரண்டு பள்ளிகளில் இந்த பணி முழுமையாக முடிக்கப்பட்டுவிட்டன. மீதமுள்ள பதினேழாயிரத்து இருநூற்று இருபத்தி ஓரு அரசு பள்ளிகளில் ஜூன் இரண்டாவது வார இறுதிக்குள் இந்த பணி நிறைவடையும். இதன் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து கல்வியாண்டு முதல் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் கற்றல் செயல்பாட்டில் புதுமையான அனுபவங்களோடு கல்வி கற்பார்கள் என்று தமிழக அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.